Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆனி மாதம் இருபதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நல்ல போர்ச்சேவகன். இன்றைய தியான வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. தியானம். தன் பட்டணத்தின் வாசலை பாதுகாக்கும் ஒரு நல்ல போர்ச்சேவகன் எப்படியாக இருப்பான்? எப்போதும் விழிப்புள்ளவனாகவும் எச்சரிக்கை உள்ளவனாகவும் தனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுத வர்க்கங்களை எப்போதும் தரித்தவனாகவும் தயார் நிலையிலே காணப்படுவான். நாமும் ஆண்டவர் இயேசுவின் நல்ல போர்ச்சேவகனாக இருக்கும்படி அழைப்பை பெற்றிருக்கின்றோம். எதிரியாகிய பிசாசானவனையும் அவனுடைய தந்திரங்களையும் எதிர்த்து போராடும்படி நம்முடைய கர்த்தர் தாமே நமக்கு ஆவிக்குரிய சர்வாயுத வர்க்கத்தை தந்திருக்கின்றார். எனவே நாம் அசதியாயிராமல் ஒரு நல்ல போர் சேவகனைப் போல விழிப்புள்ளவர்களாகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாகவும் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எப்போதும் தரித்து ஆயத்தமுள்ளவர்களாகவும் காணப்பட வேண்டும். சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் என்னும் தலைச்சீராவை அணிந்து கொண்டவர்களாய் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை கரங்களிலே பிடித்தவர்களாக வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். என்று சிலர், நாம் தேவனுடையவர்கள், எனவே சத்துரு நம்மை மேற்கொள்ள முடியாது, எனவே பயப்பட தேவையில்லை என்று அறிக்கை செய்துவிட்டு பட்டணத்தின் காவலிலே நின்று தூங்குகின்ற காவலாளர்களைப் போல காணப்படுகின்றார்கள். இந்த உலகத்தாரோடு சேர்ந்து அவர்களுடைய போக்கிலே அவர்களோடு இசைந்தவர்களாக அவர்கள் செல்லும் இரவு களியாட்ட விடுதிகளுக்கும் திரைப்பட அரங்குகளுக்கும் உல்லாச வாழ்க்கைக்கும் தங்களை ஒப்புக் கொடுத்து விடுகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் தேவனுடையவர்கள், நாம் ஜெயம் கொள்ளுகின்றவர்கள் என்று அறிக்கையிடுகின்ற நாம் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்தவர்களாக எப்போதும் ஆயத்தமுள்ளவர்களாக காணப்படுவோமாக. ஜெபம் செய்வோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவனே, விசுவாசத்திலே உறுதியாயிருந்து ஜெயம் கொள்ள என்னை பலப்படுத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.